வேலூர் மாவட்டத்தில் பொங்கலுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலை நாற்பது சதவீத பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பொங்கலுக்கு தமிழக அரசின் சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்புடன் இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆனால் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மூன்று மாவட்டங்களில் உள்ள நியாய விலை கடைகளுக்கு போதிய எண்ணிக்கையில் வேட்டி சேலைகள் அனுப்பப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இதனால் சுமார் நாற்பது சதவீத குடும்ப அட்டைகளுக்கு மட்டுமே வேட்டி சேலை வழங்கிய நியாய விலைக்கடை ஊழியர்கள் மற்ற குடும்ப அட்டைகளுக்கு வேட்டி அல்லது சேலை மட்டும் வழங்கிவிட்டு இரண்டுமே கொடுத்ததைப் போல் பதிவு செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எஞ்சியுள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு எப்போது வேட்டி சேலை கிடைக்கும் என்று கேள்வி எழுப்பினால் தெரியவில்லை என்று நியாய விலைக்கடை ஊழியர்கள் கூறுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே விடுபட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு உடனடியாக வேட்டி சேலை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சர்க்கரை ஒரு கிலோ, கரும்பு, அரிசி ஒரு கிலோ மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. இது பொங்கல் தொகுப்பே அல்ல. பொங்கலுக்காக வேட்டி சேலை கொடுப்பது கொடுப்பது வழக்கமாக இருந்து கொண்டிருந்தது. இந்த முறை அதுவும் இவர்கள் இவர்களால் அந்த நேரத்திலே வழங்க முடியவில்லை. இப்பொழுது வேட்டி சேலை வழங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் மூன்று நான்கு நாட்களுக்கு பின்னால் வழங்கியிருக்கிறார்கள். அது அதுவும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்திலிருந்து நாற்பது விழுக்காடு மக்களுக்கு தான் கொடுத்திருக்கிறார்கள். நூற்றுக்கு முப்பத்தைந்திலிருந்து நாற்பது பேருக்கு தான் கொடுத்திருக்காங்க. மீதி இருக்கிறவர்களுக்கு இதுவரை கொடுக்கவில்லை. கேட்டால் மக்கள் கேட்டால் ஸ்டாக் இல்லை, வரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிகாரியை விசாரித்தால் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பொங்கல் தொகுப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் அதற்கான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் தன்னுடைய கடமைக்கு ஒரு பதிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.